Sri Ganesha Namaha, Sri kamatchi namaha, Sri guruobya namaha. எல்லாருக்கும் namaskaram. ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் 353வது aaradhana mahosthavam இந்த வருடம் 2024ஆம் ஆண்டில் ஆகஸ்ட் மாதம் 20ஆம் தேதியிலிருந்து 3 நாட்கள், அதாவது பூர்வ ஆராதனை, மத்திய ஆராதனை, உத்தர ஆராதனையாக அனுஷ்டிக்கப்படும் தருணத்தில் நான் G KRISH TV மற்றும் G KRISH Bhakthi டிவியில் சிறப்பு பதிவேற்றம் செய்வதை காணவும். வரும் வாரங்களில் தொடர்ந்து குரு ராகவேந்திரரின் வரலாறு பதிவேற்றம் செய்வதையும் கேட்கவும், பிறகு மற்றவர்களுடன் பகிரவும். இந்த பொன்னாளில் வாய்ப்பு தந்த திரு ஜி கிருஷ்ணன் அண்ணா அவர்களுக்கு என் மனமார்ந்த நன்றியை தெரிவிக்கிறேன். இப்படிக்கு மாலினி ராகவேந்திர ராவ். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் சரித்திரமே அற்புதமான சரித்திரம். ராகவேந்திரரின் வாழ்க்கையின் ஒவ்வொரு கட்டமும் அவருடைய மகத்தான மகிமையை வெளிப்படுத்தும் கட்டம்தான். இதை போல ஒரு குருவை காண முடியுமா சொல்லுங்கள். ಇಂಥ ಗುರುವ ಕಾಣೆನಾ ಈ ಜಗದೋಳು, ಇಂಥ ಸ್ವಾಮಿಯ ಕಾಣೇನಾ, ಇಂಥ ಗುರುವ ಕಾಣೆನಾ ಈ ಜಗದೋಳು, ಇಂಥ ಸ್ವಾಮಿಯ ಕಾಣೇನಾ. இப்போது நாம் கேட்க இருப்பது குரு ராகவேந்திரர் பிருந்தாவனஸ்தர், அதாவது ஜீவசமாதி ஆகும்போது பிரத்யக்ஷமாக நடத்திய ஒரு அற்புத நிகழ்வு. ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் முக்கியமான சிஷ்யர்களில் ஒருவர் ஸ்ரீ Appanachar என்பவர். ஸ்ரீ சுவாமிகளின் மீது அலாதியான பக்தி கொண்டவர். ஸ்ரீ சுவாமிகளின் Brindavan பிரவேசம் செய்வதற்கு ஒரு சில நாட்களுக்கு முன்பு tungabhadra நதிக்கரையில் இருந்த பிக்ஷாலயாவிற்கு மடத்தின் வேலையாக அனுப்பப்பட்டார். அவர் பிக்ஷாலயா செல்லும் போது நதியின் நீர்மட்டம் குறைவாக இருந்தது. ஸ்ரீமடத்தின் வேலையோ நடைபெறவில்லை. இன்னும் 2 நாட்கள் நீடித்தது. விடிந்தால் ராகவேந்திரரின் Brindavan பிரவேசம். ஒரு வழியாக மடத்தின் வேலை முடிந்துவிட்டது. காரியத்தை முடித்துக்கொண்டு Mantralayam நோக்கி ஓடி வரலானார் Appanachar. பிக்ஷாலயாவிலிருந்து Mantralayam செல்ல tungabhadra ஆறு கடக்க வேண்டியது. tungabhadra ஆற்றிலே வெள்ளம் கரை புரண்டு ஓடிக்கொண்டிருந்ததைக் கண்டு என்ன செய்வதென்று தெரியாமல் திகைத்தபடி நின்றார். குரு ராகவேந்திரா, நினது Brindavan பிரவேசம் எப்படி பார்க்கப் போகிறேன்? இத்தனை நாட்கள் உங்களுடன் இருந்தும் இன்று இருக்க முடியாமல் போனதே, ஐயோ நான் எவ்வளவு பெரிய பாவி என்று கண்ணீர் மல்கி கதறி அழுதார்.
எந்த நிலையிலும் நீயே எனக்கு கதி என்று ஸ்மரித்துக் கொண்டு ஸ்ரீ பூர்ணபோத Guru தீர்த்த பயோப்திபாரா காமாரிமாட்ச விஷமாட்ச சிரஸ்பிருசந்தி பூர்வோத்தராமித தரங்க சரத்சு ஹம்சா தேவாளி சேவித பராங்கிரி பயோஜ லக்னா என்று ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் மேல் ஸ்தோத்திரத்தை இயற்றிச் சொல்லிக்கொண்டே tungabhadra வில் இறங்கினார். அப்பண்ணாச்சாரியர் ஸ்தோத்திரத்தை சொல்லிக்கொண்டே வேக வேகமாக அடியெடுத்து வைக்க வைக்க அவர் போவதற்கான பாதை tungabhadra யில் ஏற்பட்டது. தன்னை மறந்து ஸ்தோத்திரத்தை சொல்லிக் கொண்டவாறு ஆற்றை கடந்தார். நினைவெல்லாம் ஸ்ரீ ராகவேந்திரரின் Brindavan பிரவேசம் வியாபித்து இருந்ததால் அப்பண்ணாச்சாரியருக்கு தான் ஆற்றை கடந்தது கூட உணர முடியவில்லை. Brindavan பிரவேச காலத்தில் மந்த்ராலயத்தில் இருக்க முடியாத பாவியாகிவிட்டேனே என்று புலம்பிக் கொண்டே இந்த ஸ்தோத்திரத்தை ஸ்மரித்தவாறு விழுந்தடித்து கொண்டு ஓடி வந்த போதும் கூட பிரயோஜனமில்லாமல் போய்விட்டது. இவர் வந்து சேருவதற்குள் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் Brindavan த்துள் பிரவேசித்து எல்லா வேலைகளும் முடிந்துவிட்டது. அப்பண்ணாச்சாரியரின் மனம் கலங்கி துடிதுடித்தது. ஸ்ரீ ராகவேந்திரரின் மேல் ஸ்தோத்திரத்தை இயற்றிச் சொல்லிக் கொண்டே வந்தவர் ஏமாற்றத்தை ஏற்க முடியாமல் ஸ்தோத்திரத்தை அப்படியே நிறுத்திவிட்டார். மனவாட்டத்தினால் அதற்கு மேல் வார்த்தைகள் வரவில்லை. 31 ஸ்லோகங்கள் கொண்டவை ஸ்ரீ அப்பண்ணாச்சாரியர் இயற்றிய ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம். 30 ஸ்லோகங்கள் சொல்லி முடித்து 31வது ஸ்லோகத்தில் கடைசி வரியில் அப்படியே நிறுத்திவிட்டார். அந்த 31வது ஸ்லோகத்தோடு ஸ்ரீ ராகவேந்திர ஸ்தோத்திரம் நிறைவுறும் கட்டத்தில் இருந்தது. கீர்த்திர் திக்விதிதா விபூதி ரதுலா என்பதோடு அப்பண்ணாச்சாரியரின் வார்த்தைகள் அப்படியே ஏக்கத்துடன் நின்றுவிட்டது. Guru ராகவேந்திரா, உங்களுடைய Brindavan பிரவேசத்தை காண தேசத்தின் பல எல்லைகளிலிருந்தும் இங்கு ஏராளமான பக்தர்கள் வந்திருக்கிறார்கள். ஆனால் நானோ இவ்வளவு நாள் உங்கள் அருகாமையில் இருந்து கொண்டே இந்த புனிதமான தருணத்தில் தள்ளிச் சென்று விட்டேனே. நான் செய்த பாவங்கள் ஏராளம். அதனால் தான் என்னை தள்ளிவிட்டு தண்டனை தந்து விட்டீர்களா சுவாமி என்று புலம்பினார் அப்பண்ணாச்சாரியர். அப்படி மூச்சிறைக்க வேக வேகமாக ஓடி வந்தும் உங்கள் திருவுருவை கடைசி முறையாக காணும் பாக்கியம் இழந்து விட்டேனே. பிருந்தாவனஸ்தர் ஆன பின்பு உங்களை இனி எப்படி என்னால் பார்க்க முடியும் என்று கதறி அழுதார். உங்கள் மீது இயற்றிய ஸ்தோத்திரத்தையும் முழுமையாக என்னால் முடிக்க முடியவில்லையே. இந்த மூச்சு உடலில் இருந்து என்ன பயன்? உங்களின் பிரதான சிஷ்யனாக இருந்து என்ன பயன்? நான் இருப்பதை விட இறப்பது மேல் என்று கதறிக்கொண்டே Brindavan த்திற்கு சாஷ்டாங்கமாக வணங்கி தன் பரிதாப நிலை எண்ணிக்கொண்டு எழுந்தபோது Brindavan த்திலிருந்து ஒரு குரல் ஒலித்தது. சாட்சி ஹயாஸ் யோத்ரஹி என்ற வாக்கியம் Brindavan த்திலிருந்து கணீர் என்று வெளிப்பட்டது.
ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளின் தெய்வீக குரல் எல்லோருக்கும் பரிச்சயமானது. அப்படிப்பட்ட குரல் Brindavan த்திலிருந்து ஒலித்து அப்பண்ணாச்சாரியரின் பாதியிலே நின்ற ஸ்லோகமான கீர்த்திர் திக்விதிதா விபூதிரதுலா என்ற ஸ்தோத்திரத்தை ராகவேந்திரர் முழுமையாக முடித்து வைத்தார். யோ பக்த்யா Guru ராகவேந்திர சரணத்வந்த்வம் ஸ்மரன் யப்படேத் ஸ்தோத்திரம் திவ்யமிதம் சதா நஹி பவே தஸ்ய அசுகம் கிஞ்சன கிம் த்விஷ்டார்த்த சம்ருத்திரேவ கமலாநாத பிரசாதோதயாத் கீர்த்திர் திக்விதிதா விபூதிரதுலா என்பதோடு நிறுத்திவிட்டார் அப்பண்ணாச்சாரியர். ராகவேந்திரர் சாட்சி ஹயாஸ் யோத்ரஹி என்று ஸ்லோகத்தை முடித்து வைத்தார். அதாவது அப்பண்ணாச்சாரியர் இயற்றிய இந்த ஸ்தோத்திரத்தின் பொருள் என்னவென்றால், ஸ்ரீ Guru ராகவேந்திரரின் இரு பாதங்களை பக்தியுடன் மனதில் இருத்தி திவ்யமான அவரது ஸ்தோத்திரத்தை எவர் தினமும் பாராயணம் செய்கிறாரோ அவருக்கு இன்னல்கள் ஏதும் விளைவதில்லை. அது மட்டுமல்ல, அவருக்கு கமலாநாதனின் அதாவது ஸ்ரீ லக்ஷ்மிபதியின் அருள் உதயமாகி அதனால் எல்லா மனோ அபீஷ்டங்களும் நிறைவேறி கீர்த்தியும் குறையாத செல்வமும் உண்டாகிறது. இதற்கு சாக்ஷாத் அந்த ஸ்ரீ ஹயக்ரீவ மூர்த்தியே சாட்சி ஆவார் என்று Guru ராகவேந்திரர் ஆசீர்வதித்து சொன்னார். இப்படி ஸ்ரீ ராகவேந்திரரால் முடித்து வைத்த ஸ்தோத்திரமானதால் இன்றும் எல்லா பக்தர்களாலும் இது பக்தி ஸ்ரத்தையுடன் பாராயணம் செய்யப்பட்டு வருகின்றது. எத்தனையோ ராகவேந்திரரின் ஸ்தோத்திரங்கள் இருந்த போதிலும் ஸ்ரீ அப்பண்ணாச்சாரியரின் இந்த ஸ்தோத்திரம் மிகவும் பிரசித்தி பெற்றது, பலனளிக்க வல்லது. அதுவுமின்றி இந்த ஸ்லோகத்தின் மற்றொரு பெருமை என்னவென்றால், ஸ்ரீ ராகவேந்திரர் Brindavan பிரவேசம் செய்ததும் தனது சிஷ்யர் அப்பண்ணாச்சாரியருக்காக நிகழ்த்திய முதல் அற்புதமான தெய்வீக அருள் நிறைந்த நிகழ்ச்சி. எப்பொழுதும் ராகவேந்திரர் தன் சீடர்களிடமும் பக்தர்களிடமும் எல்லாம் மூலராமரின் அனுகிரகம் என்று தான் சொல்லி அருளி இருக்கிறார். இந்த ஸ்லோகத்தில் அப்படி மூலராம மூர்த்தியே சாட்சி என்று சொல்லாமல் ஸ்ரீ ஹயக்ரீவரே சாட்சி என்று சொன்னதின் காரணம்தான் என்ன என்று நாம் தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் Brindavan த்தில் அமர்ந்து லோகக்ஷேமத்திற்காக தன்னை நம்பும் பக்தர்களுக்காகவும் 72 மகாமந்திரங்களை Brindavan பிரவேசம் ஆன பின்பு ஜபித்துக் கொண்டே இருந்தார். அப்படி ஜபித்துக் கொண்டே இருந்தபோது ஸ்ரீ அப்பண்ணாச்சாரியருக்கு அருளும் தருணம் ஸ்ரீ ஹயக்ரீவ மகா மந்திரத்தை ஜபித்துக் கொண்டே இருந்ததால் ஸ்ரீ ஹயக்ரீவமூர்த்தியே சாட்சி, சாட்சி ஹயாஸ்யோத்ரஹி என்று அருள் புரிந்து அற்புதமான நிகழ்வு நடத்தி இருக்கிறார் Guru ராகவேந்திரர். இது போல எத்தனையோ நிகழ்வுகள், அற்புதங்கள், அனுக்கிரகங்கள், மகிமைகள் ஏராளம் நடத்தி இருக்கிறார் Guru ராகவேந்திரர்.
பூஜிக்கத் தகுந்த ஸ்ரீ ராகவேந்திரர் சத்தியத்திலும் தர்மத்திலும் நிலைத்திருப்பவர். அவரிடம் பக்தி செய்பவர்களுக்கு அவர் கல்பவிருட்சம், பக்தியுடன் நமஸ்கரிப்பவர்களுக்கு அவர் காமதேனு. பூஜ்யாய ராகவேந்திராய சத்ய தர்ம ரதாய ச பஜதாம் கல்பவிருட்சாய நமதாம் காமதேனவே. ஸ்ரீ குரு ராகவேந்திரர் எப்பொழுதும் Brindavan த்தில் தியானத்தில் இருந்து கொண்டே மகா மந்திரங்களை ஜபித்துக் கொண்டே நம் பிரார்த்தனைகளையும் கோரிக்கைகளையும் கேட்டுக்கொண்டே நமக்காகவும் நம் நலனுக்காகவும் நம் நியாயமான கோரிக்கைகளை நிறைவேறுவதற்காக ஸ்ரீ ஹரியிடம் பிரார்த்திப்பார். ஆராதனை தினங்களில் குரு ராகவேந்திரர் காணவரும் தன் பக்தர்களை கண் திறந்து பார்ப்பார் என்பது நம்பிக்கை. குரு பார்க்க கோடி நன்மை. குருராயா ஐயா குருராயா ಸದಾ ಭಕ್ತರನು ಶರಣುವ ಮಹನೀಯ. ಗುರುರಾಯ ಅಯ್ಯ ಗುರುರಾಯ ಸದಾ ಭಕ್ತರನು ಶರಣುವ ಮಹನೀಯ. ನಿನ್ನ ಹೆಸರಲ್ಲಿ ಎಂತ ಸುಖವಯ್ಯ, ನಿನ್ನ ಹೆಸರಲ್ಲಿ ಎಂತ ಸುಖವಯ್ಯ, ಸದಾ ಹಾಡಿ ಹಾಡಿ ತೇಲಿ ಹೋವೆ ಮಂತ್ರಾಲಯದ ಯತಿರಾಯ. ಗುರುರಾಯ ಅಯ್ಯ ಗುರುರಾಯ. ಸರ್ವಂ ಶ್ರೀ ಕೃಷ್ಣಾರ್ಪಣಮಸ್ತು.